பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு SPOT LIGHT WITH SUBRA நிகழ்ச்சியில நம்ம சந்திக்க போறோம். வாங்க, அரசியல் விமர்சகரும் பொருளாதார நிபுணருமான திரு சுப்ரா அவர்களை வரவேற்போம். நான் வணக்கம்.
ஆ கார்த்திக் வணக்கம் வணக்கம்.
ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு நம்ம சந்திக்கிறோம்னா
ஆமா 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 ஆமா.
ஃபர்ஸ்ட் நம்ம நேஷன் வைஸ் எப்பவும் போல ஃபர்ஸ்ட் தேசியத்துல நடக்கிற விஷயங்கள் பேசுவோம்னா, இந்த மத வெறியர்களாக கோழைத்தனமான தாக்குதல் நடக்கப்பட்ட அந்த பகல்காம் நடந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு. பட் நம்ம அரசாங்கம் வந்து நிறைய விஷயங்கள் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. டிப்ளமேட்டிக்கா இப்ப நிறைய விஷயங்கள் முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா மீண்டும் நம்ம பார்த்திருப்போம், ஐஎம்எஃப் வந்து கோரிக்கை கொடுத்திருக்காங்க. pakistan நீங்க கொடுத்த பணத்தை வந்து தீவிரவாதத்துக்கு தான் அவங்க உபயோகப்படுத்திருக்காங்க, மீண்டும் அவங்கள வந்து நீங்க கிரே லிஸ்ட்ல கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க இந்தியரா நமக்கு இதுவா ரெப்ரசன்டேட்டிவா இருந்த சுப்பிரமணியம் அவர்களை ஆறு மாசத்துக்கு முன்னாடியே அவரை இங்க ரிசைன் பண்ணிட்டு வரவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது இந்த டிப்ளமேட்டிக் மூவ் எப்படி இருக்கும்? ஏன்னா இது எக்கனாமிக் சார்ந்ததுனால உங்கள்ட்ட கேள்வி கேட்கப்படுது. சப்போஸ் கிரே லிஸ்ட்ல வந்தா pakistan நிலைமை எப்படி இருக்கும்?
அதாவது இது ஒரு பெரிய ராஜதந்திரம்னு பார்க்குறேன். அதாவது ராஜதந்திரத்தை தாண்டி இப்போ pakistan கிரே லிஸ்ட்ல கொண்டு வரும்போது அந்த டிஸ்கஷன்ல வந்து ஆஹ், இந்திய அரசாங்கத்தை சார்ந்த ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் அங்கே இருந்தா நல்லா இருக்காது. அதாவது ஒரு ப்ரிஜுடைஸ் பண்ற மாதிரி ஆகும், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ற மாதிரி ஆகும். அந்த இன்ஃப்ளூயன்ஸ் நம்ம பண்ண வேண்டாம். நம்ம வந்து டேட்டாவை கொடுப்போம். அதாவது அவர்கள் pakistan பயங்கரவாதிகள் இங்கே எப்படி தாக்குதல் நடத்தினாங்க, அதற்கு உண்டான நிதி ஆதாரம் எங்கேருந்து வந்தது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இந்த மாதிரி ஒரு ஒன்பது பில்லியன் டாலர் ஏதோ பணம் வாங்கியிருக்கிறாங்க அவங்க. அந்த பணம் வந்து எந்த ப பயனுக்காக வாங்கினார்களோ அந்த பயன்பாட்டுக்கு செலவிடப்பட்டதா இல்லை வந்து பயங்கரவாதத்துக்கு செலவிடப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி இப்போ எழுப்பியிருக்காங்க எல்லாரும். அந்த கேள்வியை நீங்கள் வந்து எழுப்பிட்டு அதுக்கு உண்டான இன்வெஸ்டிகேஷன் இன்ட்ராகேஷன் நடக்கும்போது அதில் நம்ம இந்திய அரசாங்கத்தை சார்ந்த ஒரு அதிகாரி அங்கே இருந்தாங்கன்னா அது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, அது ப்ரிஜுடைஸ் ஆகுன்றதுனால தான் எனக்கு தெரிஞ்சு ஆறு மாதங்களுக்கு முன்னாடியே அவர் பதவி காலம் வந்து முடியறதுக்கு முன்னாடி இங்கே வந்து இந்தியா வந்து மீண்டும் திரும்ப அழைச்சிருக்கிறாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த இது எஃப்ஏடிஎஃப்னு சொல்லுவாங்க, finance action task force task ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த எஃப்ஏடிஎஃப்குள்ளே வந்து அந்த கமிட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது வந்து ஒரு நாற்பது நாடுகள் கொண்ட ஒரு அமைப்பு. அதாவது இப்போ வந்து நீங்கள் ஐஎம்எஃப்ல வந்து ஒரு நாடை வந்து நீங்கள் வந்து கிரே லிஸ்ட்ல கொண்டு வரணும் அப்படின்னா அந்த நாற்பது உறுப்பினர் நாடு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷனாக இருக்கட்டும், அந்த பொருளாதாரம், அந்த நாட்டின் பொருளாதாரத்தெல்லாம் கூர்ந்து ஆராய்ந்து அதுக்கு ஒரு ரிப்போர்ட் ஒன்று கொடுப்பாங்க. ரிப்போர்ட் இப்போ கொடுத்தா வச்சுக்கோங்க, கம்ப்ளையன்ஸ், அதாவது you are complying with the terms and conditions அப்படின்னா வந்து க்ரீன் சிக்னல் வரும், நான் கம்ப்ளையண்ட் அப்படின்னா ரெட் சிக்னல் வரும். ஓகே, இது மாதிரி நாற்பது உறுப்பினர் நாடுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல என்ன பண்ணினாங்கன்னா அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பத்தி ஆறு நாடுகள் வந்து நான் கம்ப்ளைண்ட் லிஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க. அவங்க நான் கம்ப்ளைண்ட் லிஸ்ட்டுன்னு சொன்னோன்னா அவங்க வந்து கிரேல போயிட்டாங்க. அவங்க இப்போ கொஞ்சம் ஒரு ஒரு வருட ஒரு வருடத்துக்கு முன்னாடி திருப்பி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து அவர்கள் வந்து இது அந்த திருப்பி நாற்பது உறுப்பினர் நாடுகளும் வந்து ட்ராக் ரெக்கார்டை பார்த்துட்டு கிரே ரிப்போர்ட்லேருந்து வெளியில் வந்தாங்க. கிரே ரிப்போர்ட்லேருந்து வெளில வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது பயங்கரவாதம் வந்து பெகல்காமில் இருபத்தி ஆறு இந்தியர்களை வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுக்கு பின்னாடி வந்து அதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இந்த ஆர்மி சீஃப் பேசின பேச்செல்லாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க. நீங்கள் அவங்க வந்து நாங்கள் இரு நாடு தியரிக்கு வந்து டூ நேஷன் தியரிக்கு வந்து நாங்கள் எப்போவுமே வந்து இதாக தான் இருக்கிறோம்.
ஆமா, ராணுவ தளபதி அவரே பேசினாரு.
இந்திய அவரே பேசினார் அவரே பேசினார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன்னா அவங்களுக்கு வந்து அவங்க இஸ்லாம் அப்படின்னு தான் பேசுகிறாங்க. நம்ம என்றைக்குமே பேசும்போது நம்ம இந்தியர்கள் தான் பேசுவோம். அவர் பேசும்போது மட்டும் இஸ்லாம் நமக்கும் வந்து இந்தியர்களுக்கும் வந்து பலவிதமான முரண்பாடுகள் இருக்குது, அவங்க சித்தாந்தம் வேற நம்ம சித்தாந்தம் வேறெல்லாம் சொல்றாரு. நம்ம அப்படி இல்லை. நம்ம இங்க இருக்கிற அனைத்து மதத்தினரையும் அனைத்து ஜாதியினரும் வந்து ஒரே நாடு ஒரே இந்தியர் அந்த சிந்தனையில தான் நம்ம வந்து எடுத்துன்னு போயிட்டு இருக்கோம் நம்ம. ஆனால் அவங்களோட ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க அந்த இராணுவ அதிகாரியே அப்படி பேசும்போது அது வந்து எப்படி வந்து கடைக்கோடி மகனுக்கு குடிம குடிமகனுக்கு எப்படி போய் சேரும் பாருங்க. அதுலதான் அந்த வன்மம் வந்து தூண்டப்படுகிறது, பயங்கரவாதம் தூண்டப்படுகிறது. அந்த டெப்டி பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாரு, நாங்க வந்து இது நாள் வரைக்கும் வந்து உங்களுக்காக தானே பயங்கரவாதத்தை வந்து இங்க வந்து வளர்த்து வச்சிருந்தோம். யார உங்களன்னு சொல்றது வந்து இந்த மேற்கிந்திய நாடுகளையும் அமெரிக்காவும் உங்களுக்கு வந்து நாங்கள் டெரரிஸ்ட்டை வந்து ஸ்பான்சர் பண்ணி ட்ரெயின் பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சிருந்தோம். இப்போ அதனால வந்த வேணா தான் எங்களுக்கு இப்போ வந்துட்டு இருக்குதுன்றாங்க. ஸோ ஓப்பனாகவே வந்து பயங்கரவாதத்தை வந்து அங்கு விதைகளால் விதைக்கப்பட்டு அறுவடை செய்து உலக நாடுகளுக்கு எங்களை அனுப்பிச்சு வச்சிருக்கிறாங்க அவங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அது மாதிரியான ஒரு தாக்குதல் தான் இப்போ நடந்திருக்குது. இப்போ ஜம்மு அண்ட் காஷ்மீரில் வந்து ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சியில தான் நடந்துட்டு இருக்கு. உமர் அப்துல்லா தான் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ எனக்கு வந்து ஸ்டேட்டஸே வேணாம், எனக்கு ஸ்டேட் மாநில அந்தஸ்து எனக்கு இப்போ வேண்டாம், எனக்கு நான் வந்து இப்போ அதை கேட்கவே போ ஏன்னா அவங்க என்ன சொன்னாங்க, வாக்குறுதி கொடுக்கும்போது எங்கள் மாநில அந்தஸ்து கண்டிப்பாக நாங்கள் வாங்கி விட்டுடுவோம், வாங்கி வந்துடுவோம், நம்ம அந்த சட்டசபை தேர்தல் முடியட்டும், கண்டிப்பாக நான் மாநில அந்தஸ்து எனக்கு வேணும்னு சொல்லிட்டு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரு. ஆனால் இப்போ வந்து எனக்கு மாநில அந்தஸ்தே வேண்டாங்க எனக்கு அப்படின்னா மத்திய அரசாங்கம் கொடுக்கின்ற அந்த சப்போர்ட்டாக இருக்கட்டும், இராணுவ சப்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லை போலீஸ் சப்போர்ட்டாக இருக்கட்டும், ஃப்ரம் the central வந்து அவர்களுக்கு ரொம்ப மிகவும் தேவைப்படுகிறது. அவங்களுக்கு புரிஞ்சிட்டு அவங்களுக்கு. ஸோ எங்கேருந்தோ ஊடுருவு ஊடுருவி மக்கள் வந்து உள்ள வெளிநாட்டிலேருந்து உள்ளே வந்து இங்கே தங்கி இருக்கிறாங்க, தஞ்சம் புகுந்து இருக்கிறாங்க. அவங்களை இங்கே விரட்டி அடிக்கணும்னா ஸ்டேட் ஏஜென்சிஸ்னா மட்டும் போராது, சென்ட்ரல் ஏஜென்சி நமக்கு தேவை. அதனால ஒமர் அப்துல்லா வந்து ஓப்பனாக சொல்றாரு, எனக்கு மாநில அந்தஸ்து வேணாங்கன்றார் அவர். ஸோ அந்த அளவுக்கு வந்து இப்போ வந்து modi ஐயா அவர்களோட ஒரு ஸ்திரத்தன்மையான அரசாங்கம் வந்து மத்தியில் நடைபெற்று கொண்டிருக்கிறதுனால இதை வச்சுதான் நீங்க வந்து இரும்பு கரம் கொண்டு தான் நீங்க வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல இந்த இந்த மாதிரியான பயங்கரவாத தாக்குதலை அடக்க முடியும். உலக நாடுகளுக்கு எல்லாருமே எழுதி போட்டாச்சு. நூறு நாடுகளுக்கு மேல வந்து இந்தியாவுக்கு வந்து நம்ம செய்கின்ற செயல்கள் சரி என்று ஒப்புதல் கொடுத்துருக்காங்க அவங்க. இல்லைன்னா வந்து இந்த மாதிரியான ஒரு நம்ம ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது நம்ம சாங்ஷன்ஸ்லாம் போட்டோம் அவங்க மேல.
ஓ, நமக்கு பேக் பண்றதுக்கு இப்ப ஹண்ட்ரட் கண்ட்ரிஸ் ஓகேன்னு சொல்றாங்க, நம்மள சப்போர்ட் பண்றாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாக. இப்போ ஏன்னா வந்து இப்போ பாகிஸ்தானோட நம்ம ட்ரேடை வந்து ஸ்டாப் பண்ணிட்டோம், வான்வெளியை மூடிட்டோம். அதாவது இப்போ நம்ம வான்வெளியை மூடிட்டோம், நம்ம ட்ரேட் ஸ்டாப் பண்ணணும், அவங்களும் வந்து ட்ரேடை ஸ்டாப் பண்ணுறாங்க, வான்வெளியை மூடுறாங்க. நான் என்ன கேட்குறேன் சார், அதாவது நானும் ரவுடி தான்ற மாதிரி தான் பேசிட்டு இருக்கிறாங்க அவங்க. நீங்கள் வான்வெளியை மூடினா உங்களுக்கு எவ்வளோ நஷ்டம் வரும்? அதாவது நீங்கள் ட்ரேடை மூடி இருக்கிறீங்க, ட்ரேடை மூடினதுனால ஒரு பில்லியன் டாலர் வருஷா வருஷம் நம்ம தான் அவங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம அங்கேருந்து இம்போர்ட் பண்ணுறது வந்து மிக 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 சொற்பமான இம்போர்ட்ஸ், ரைட்டுங்களா? அதனால
அங்கேருந்து இம்போர்ட் ஆகுறது தீவிரவாதம் தான், தீவிரவாதிகள் தான் இம்போர்ட் ஆகுறாங்க.
ஆமா, தீவிரவாதிகளாம் இம்போர்ட் ஆகிறாங்க. அதுக்கு தான் அதை அதை வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்கு தான் இப்போ அந்த முனைப்பு எடுத்துருக்கிறாங்க. அந்த அதை தாண்டி ட்ரேடுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. இப்போ நீ வந்து ட்ரேடை வந்து நிறுத்திக்கிற அப்படின்னா உனக்கு தான் நஷ்டம், ஒன்றும் பிரச்சனையாக கிடையாது. நம்ம அந்த ஒரு பில்லியன் டாலர் சரக்கை வந்து நல்ல ஒரு மேற்கிந்திய நாடுகளை நல்ல விலைக்கு சகாய விலைக்கு விற்றுட்டு போகிறோம். எனிவே சரி, ஏழை நாடான பாகிஸ்தான்லேருந்து நீங்கள் என்ன விலையை வாங்கிட முடியும் அவங்கள்ட்ட, இல்லைங்களா? அண்டை நாடாக இருக்குது, சரி போனால் போட்டு ஒரு நட்புறவு நா நட்புறவு கருதி நம்ம இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். வேண்டாம் அப்படின்னா நம்மளுக்கு ஆயிரத்தெட்டு நாடுகள் இருக்குது அங்கே நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிறதுக்கு. இல்லை இங்கே இருக்கிற நூற்றி நாற்பத்தஞ்சு கோடி மக்களுக்கு நம்ம வந்து நல்ல விலையில கொடுத்துட்டு போயிடலாம் அது எல்லாத்தையும். ஸோ அதனால் வந்து இவங்க வந்து ஏதோ ஒன்று, எனக்கு ஒரு கண்ணு போனால் அப்புறம் உனக்கு ரெண்டு கண்ணு போகணுன்ற மாதிரி ஒரு பாணியில் வந்து என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இப்போ கத்தி எடுத்து தன் கண்ணையே தானே குத்திக்கிற மாதிரி வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இது உலக நாடுகளுக்கெல்லாம் தெரிய ஆரம்பிச்சிருது. அந்த ஆர்மி சீஃப் வந்து ஃபேமிலி எங்கே இருக்காங்கன்னு தெரியல, அவங்க வந்து மற்ற நாடுகளுக்கு தப்பி ஓடிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இவரும் எங்கே இருக்காரு தெரியல. இப்போ ஏதோ ஒரு அன்னைக்கு ஒரு ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி ஒரு pakistan வெளியே வெளி வெளிநாட்டில் வந்து வாழ்கின்ற பாகிஸ்தான்கிட்ட வந்து பாகிஸ்தானியர்கிட்ட ஒரு பேச்சு பேசியிருக்கிறார். அதில் தான் வந்து இந்த பேச்செல்லாம் வந்திருக்குது. அதுக்கு முன்னாடியே இந்த பெகல்காம் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஆறு ஏழு வார ஆறு ஏழு நாட்களுக்கு முன்னாடி இந்த மாதிரியான பேச்சு வந்திருக்கு. ஸோ ஏதோ ஒன்று நடக்குது, பின்னாடி நடக்குதுன்றதை வந்து நமக்கு சமீபத்தில் அதுலேயும் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ இந்திய இராணுவம் வந்து உஷார் நிலையில் இருக்குது. அதனால் வந்து ஐஎன்எஸ் விக்ராந்தா இருக்கட்டும், இல்லைனா வந்து அது க கப்பற்படையில் சேர்ந்த மிகப்பெரிய ஒரு கப்பல் பீரங்கி தாங்கிய கப்பல்களாக இருக்கட்டும், எல்லாம் படையில் வந்து ரெடியாக இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. ஆனால் நம்ம போருக்கு போக மாட்டோம், வந்த போரை விட மாட்டோம். அதில் வந்து modi அவர்கள் தீவிரமாக இருக்கிறார். ஸோ அதனால் வந்து இன்னும் ஒரு ஓரிரு வாரங்கள் பொறுத்திருந்து பா
பட் நீங்க சொல்ற மாதிரியே இப்ப மீண்டும் கிரே லிஸ்ட் நம்ம சவுதி அரேபியாவே பார்த்திருப்போம். அவங்களே வந்து தயவு செஞ்சு பிச்சைக்காரங்களை இங்க அனுப்பாதீங்க பாகிஸ்தானை வெளிப்படையாவே சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இங்க ஐஎம்எஃப்ல இருந்து உலக நாடுகள் சைனால இருந்து காசு கொடுத்தே பாகிஸ்தானோட நிலைமை அப்படிதான் இருக்கு. இப்ப ஐஎம்எஃப் நீங்க சொல்ற மாதிரி நம்மளோட அழுத்தத்தினால கிரே லிஸ்ட்ல பாகிஸ்தானை கொண்டு வந்தா என்ன மாதிரி நிலைமைக்கு pakistan போகும்?
இன்னைக்கு தேதியில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு மிக குறு சிறிய நாடுகளே அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போதே ஒரு ஒரு வாரத்திற்கு உண்டான இம்போர்ட் பில்லை பே பண்ணுறதுக்கு உண்டான ரிசோர்ஸ் தான் அவங்க கையில் இருக்குது. எட்டு பில்லியன் டாலர்லேருந்து பத்து பில்லியன் டாலர் தான் கையில் இருக்குது. ஸோ அந்த கிரே லிஸ்ட்டில் வந்து இப்போ மற்ற ஃபினான்ஷியல் இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து அந்த உதவி உதவி நிதி உதவியை ஸ்டாப் பண்ணிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடக்க ஆரம்பிக்கும். அங்கே எக்கனாமிக் கிரைசிஸ் வரும், ரெசெஷனில் போகும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலலாம் அவங்க நெகட்டிவ் க்ரோத் இருந்திருக்கு. G D P was point two minus நினைக்கிறேன், minus two percentage negative growth அவங்க ஜிடிபி. இப்போ தான் வந்து ஒரு பர்ச ஒரு சதவீதம் ரெண்டு சதவீதம் வந்து மேலே வந்திருக்கிறாங்க. ஸோ நெகட்டிவ் க்ரோத்தில் இருந்த pakistan ஓகே ஒரு பாசிட்டிவாக ஒன்று ரெண்டு பர்சன்ட் மேலே வரும்போது இதை மாதிரியான தேவையில்லாத விஷயங்களை ஈடுபட்டதுனால அவர் அனைத்து நாடுகளின் ஒரு பகை பகையை சம்பாதிச்சிருக்கிறாங்க, பொருளாதார தடையை சம்பாதிச்சிருக்கிறாங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இந்த இண்டஸ் வேலி அக்ரிமெண்ட்டை நம்ம கேன்சல் பண்ணியிருக்கிறோம். இண்டஸ் வேலி அக்ரிமெண்ட் வந்து அவங்களுக்கு நீர் ஆதாரத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு இது வலு சேர்க்கக்கூடிய ஒரு ரிசோர்சஸ் அவங்களுக்கு. அதுக்கு வந்து விவசாயம் அங்கே பெருமளவில் பாதிக்கப்பட போகிறது. ஏன்னா அங்கே பெரிய என்ன இண்டஸ்ட்ரி இருக்குது, அங்கே வேற ஒன்றும் இண்டஸ்ட்ரி கிடையாது, இது அக்ரிகல்ச்சரல் தான். இப்போ எண்பது சதவீத மக்களை வந்து விவசாயத்தை சார்ந்து இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு அங்கே உள்ள விவசாயத்தை வந்து நீங்கள் அறுவடை பண்ணி இது விதை போட்டிருப்பாங்க. அறுவடை அறுவடை பண்ண போகிற சமயத்தில் வந்து அந்த விவ தண்ணி இல்லை வச்சுக்கோங்களேன், அந்த பயிரெல்லாம் நாசமாக போகும். அதுக்கு என்ன பண்ணுறாங்க இவங்க வந்து சிம்லா அக்ரிமெண்ட்டை ரத்து பண்ணுறேன்னு பண்ணுறாங்க. ஏதோ நீங்கள் ஒன்று பண்ணீங்கன்னா நானும் ஒன்று பண்ணணும் அப்படின்ற மாதிரி. இண்டஸ் அக்ரிமெண்ட் வந்து இண்டஸ் இந்து அக்ரிமெண்ட் வந்து உங்களுக்கு வாழ்வாதாரத்தை வந்து இது பண்ணுறது அங்கே ஓகே ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக வச்சுருந்தீங்க, நம்ம அதை கேன்சல் பண்ணியிருக்கிறோம். இது வந்து இந்த அக்ரிமெண்ட் வந்து சிம்லா அக்ரிமெண்ட் பார்த்தீங்கன்னா எல்ஓசி லைன் ஆஃப் கண்ட்ரோலில் வந்து டிட்டர்மைன் பண்ணுற அக்ரிமெண்ட், அது எனக்கு வேண்டாம் அப்படின்றீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம சிம்லா அக்ரிமெண்ட்டை மதித்து அந்த எல்ஓசியை தாண்டி போகாமல் இருக்கிறோம் நம்ம. அதை நீங்கள் வேண்டாம்னு சொன்னீங்கன்னா நம்ம தாங்கி தாண்டி போய் நம்ம வந்து எந்த பங்கரையும் அடிக்கலாம், எந்த டெரரிஸ்டையும் அடிக்கலாம் இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து இவர்கள் நம்ம நம்ம ஒன்று செஞ்சால் அதுக்கு எதிராக செய்யணும், அதனோட தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிலாம் யோசிக்கிறதே கிடையாது. ஒரு short term thinking, long term திங்கிங்கே கிடையாது. அதுதான் வந்து நிறைய இராணுவ அதிகாரிகள்கிட்ட பேசும்போதெல்லாம் வந்து சொல்கிறாங்க அவங்க, pakistan வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பண்ணணுன்றது மட்டும் தான் யோசிப்பாங்களே தவிர இதன் விளைவு, பக்க விளைவு என்ன வரப்போகிறது, இன்னும் ஒரு இரு மாதங்களுக்கு அப்புறமா என்ன வரப்போகுது, இன்னும் ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்ன வரப்போகுது, international trade, international policies, international கொள்கையில வந்து அதனோட தாக்கம் எப்படி இருக்கும், அதை பற்றிலாம் யோசிக்கிறதே கிடையாது, ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு ஆச்சா அவ்வளோதான், இன்னைக்கு அடிச்சுட்டு போயிடுவாங்க அவங்களுக்கு. இதனோட பின் விளைவுகள் எப்படி இருக்குன்றது அவங்களுக்கு தெரியாது. அது எப்படி இருக்கும்ன்றது தெரிய வைப்பதற்கு I think நிறைய ஒரு திட்டங்கள் போடப்பட்டு கொண்டிருக்கின்றன. இன்னும் ஓரிரு மாதங்கள் அது வந்து வெளியில வரும்.
அடுத்தது நம்ம பார்த்துருப்போம் விழிஞ்சியம் போர்ட் நம்ம கன்னியாகுமரிக்கு வர வேண்டியது. பட் ஒரு சில பல சதி காரணங்களால இப்ப அது கேரளாக்கு போயிருக்கு. அதுல முக்கியமான காரணம் அது கட்டினது அதானி. கம்யூனிஸ்ட் இங்கே அதானி வேணாம்பாங்க, ஆனா அங்க அதானி கட்டின விழிஞ்சியம் போர்ட்டை வந்து பிரதமரை வச்சு திறந்திருக்காங்க. அதுல சசி தரூர் அவர்களும் கலந்திருந்தாரு. அப்ப modi அவர்கள் எல்லாரையும் பார்த்துட்டு வரப்ப யாருக்கும் கை கொடுக்கல. பட் சசி தரூர் அவர்களுக்கு கை கொடுத்துட்டு இது பண்ணிட்டு வேற போயிருக்காரு. அங்க பேசுறப்பையும் சில பேருக்கு இன்னைக்கு தூக்கம் வந்து தொலைறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, தூங்காம இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு மேடையிலையும் பேசுறாரு. சசி தரூர் அவரோட சம நாட்களை சமீப நாட்களை நம்ம பார்த்திருப்போம். இந்த பகல்காம் பிரச்சனையா இருக்கட்டும், காஷ்மீர் பிரச்சனையா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அவர் வந்து modi அவர்களோட ஆஹ் இதுக்கு ஆதரவாகவும், நான் நினைச்சது வேற, modi அவர்கள் செய்யறது வேற அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாவே ஆதரவு கொடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காரு. என்ன நடக்க போகுது?
சரி, அரசியல்ல எதிரி இருக்கலாங்க, ஆனா ஆட்சி அதிகாரத்துக்குன்னு வந்ததுக்கு அப்புறம் அதுல எதிரிகள் இருக்கக்கூடாது. அதாவது ஆட்சி அதிகாரத்துல யார் இருக்காங்களோ அவர்கள் என்ன பண்றாங்களோ அந்த திட்டங்கள் நல்லதாக இருந்தால் அதை ஆதரிப்பதும், திட்டங்கள் வந்து மக்களுக்கு பாதகமாக இருந்தால் அதுல என்ன குறைன்னு சொல்லிட்டு அந்த குறையை நிவர்த்தி பண்றதுக்கு என்னென்ன என்னென்ன திட்டங்களை வழிவகுக்கணும், அதுக்கு என்னென்ன நம்ம நம்மளால கொடுக்க சஜஷன்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்றத பார்த்து கொடுக்குறவங்க தான் வந்து ஒரு தேர்ந்தெடுத்த அரசியல் தலைவராக இருக்க முடியும். ஏன்னா இந்த திட்டம் விழிஞ்சியம் திட்டம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த என்டிஏ கொண்டு வந்த திட்டம் கிடையாதுங்க. இது ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து காலகட்டத்திலேருந்து பிளான் பண்ணுது. இப்போ என்ன பண்ணிருக்கலாம், ரெண்டாயிரத்தி பதினொன்று யூபிஐ டூ அரசாங்கம் இருந்தபோது கொண்டு வந்த ஆறு ஆரம்பிக்கப்பட்ட திட்டம் சொல்லிட்டு இந்த கடப்பில் போட்டு போயிருக்கலாம்ல. அப்படி பண்ணலை. இது நாட்டுக்கு தேவை, இந்த கேரளா மாநிலத்துக்கு தேவை. அதனால ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்த திட்டத்தை துவங்குறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து ஃப்ரேம் ஒர்க்லாம் இது பண்ணிட்டு என்விரான்மெண்டல் அசஸ்மெண்ட் ரிப்போர்ட்லாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பதினாலுல ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் பதினஞ்சுல வந்து இந்த திட்டத்துக்கு வந்து துவக்க விழா கா காணப்படுகிறது. அதுக்கப்புறம் அப்படியே வந்து இந்த திட்டத்தை வந்து அமுல்படுத்தி இந்த போர்ட்டை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி ஒரு கிரீன்ஃபீல்டு சீ போர்ட்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இப்போ ஒரு நான்கு மாதங்களுக்கு முன்னாடி டிசம்பர் மாதத்துல வந்து இது வந்து மக்களுக்காக வந்து இந்த போர்ட்டு திறக்கப்பட்டது. அதாவது ட்ரேடுக்காக திறக்கப்பட்டது. சோதனை ஓட்டம் போட்டோம். அந்த நாலு மாதம் வந்து சோதனை ஓட்டம் தான் போ போயிட்டு இருந்தது. சோதனை ஓட்டம் எல்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனதுக்கப்புறம் இந்த மே ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு இந்தி கூட்டணி கட்சியில் இருக்கிற கம்யூனிஸ்ட் இருக்க ஆளுகின்ற மாநிலத்தில் பினராயி விஜயன் முதல்வராக இருக்கிறாரு. அவங்க மாநிலத்தில் போயிட்டு முதல்வர் ஐயா வந்து ரொம்ப பெருமையாக அந்த சீ போர்ட்டை வந்து நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார் இல்லைங்களா? இதுல வந்து அரசியல் கட்சிகளுக்கு இடமே கிடையாது. நாட்டு மக்களுக்கு என்ன வேணும், மத்திய அரசாங்கம் மாநிலங்கள்ட்டேருந்து என்னென்ன வரிகளை வாங்குகிறதோ அதை வந்து கரெக்டாக என்னென்ன திட்டங்களுக்கு உபயோகப்படுத்த முடியுமோ. நீங்கள் எனக்கு பத்து ரூபா ஜிஎஸ்டி கட்டி கம்மியாக கொடுத்துட்டீங்க, இந்த மாநிலத்தை கம்மியாக வந்துடுது, அதனால உங்களுக்கு பத்து ரூபாய்னா உங்களுக்கு எட்டு ரூபாய்க்கு தான் உங்களுக்கு வந்து ப்ராஜெக்ட்ஸ் கொடுப்பேன், மற்றபடி பணத்தை எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டேலாம் சொல்றது கிடையாது. இது வந்து கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு உண்டான ப்ராஜெக்ட் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணது. எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்த சீ போர்ட் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு ஃபேஸ் ஒன்ல. ஃபேஸ் டூவில் இன்னும் இருபதாயிரம் கோடி ரூபாய் வந்து அங்கே எக்ஸ்பான்ஷனுக்கு ஸ்கோப் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இருபத்தி எட்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் உள்ள ஒரு ப்ராஜெக்ட் வந்து யூபிஏல போட்ட ப்ராஜெக்டை வந்து கண்டினியூ பண்ணி Irrespective of the problem, irrespective of the நீங்கள் வந்து ஆப்போசிஷனில் இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன வந்து எப்போ பார்த்தாலும் ஒன்றிய அரசாங்கம் வதி வஞ்சிக்கிறது, மத்திய அரசாங்கம் வஞ்சிக்கிறது, என்னென்ன வார்த்தை ஜாலம் பண்ணினாலும் மக்களுக்கு என்ன தேவை, யார் எந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணினாலும் அது கண்டிப்பாக அதனோட கோல், அதாவது அந்த அப்ஜெக்டிவ் வந்து மக்களுக்கு வந்து பயனளிக்கும், ட்ரேடுக்கு வியாபாரத்துக்கு பயனளிக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தது அப்படின்னா அதற்குண்டான திட்டங்களை வந்து இந்த மத்திய அரசாங்கம் செயல்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அதுதான் விழிஞ்சியம் ரிப்போர்ட், விழிஞ்சியம் சீ போர்ட்ன்றது ஒரு உதாரணம். அதில் கட்சியை தாண்டி நீங்கள் சொல்ற மாதிரி சசி தரூர் அங்கே மேடையில் அவர் தான் வந்து அங்கே லோக்கல் எம்பி அவர். ஸோ அந்த லோக்கல் எம்பியை வந்து மரியாதை கொடுக்குறாரு அவர், இல்லைங்களா? நீங்கள் வந்து சித்தாந்த இதில் வே வேற மாதிரி இருக்கலாம், எதிர்கட்சியில் இருக்கலாம், நீங்கள் வந்து தேர்தல் பரப்புரையில் போகும்போது என்ன மாதிரியான திட்டிருக்கலாம், இல்லைங்களா? அதெல்லாம் பொருட்படுத்துறதே கிடையாது. அந்த மேடை நாகரிகம், புரோட்டோகால், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் புரோட்டோகால், அங்கே அவர் தான் எம்பி, அந்த ஊருக்கு பினராயி விஜயன் தான் முதல்வர். ஸோ பாரத பிரதமர் வருகிறார், அந்த மேடையில் உள்ள அனை அனைவர்கிட்டையும் பேசுகிறாரு. சசி தரூருக்கு ஸ்பெஷலாக thanks சொல்றதுக்கு தான் கை கொடுக்குறாரு அவர். ஏன்னா ஒரு எம்பி வந்து கண்டிப்பாக முன்னெடுத்து முன்னெடுப்பு எடுத்திருப்பாருங்க. கண்டிப்பாக வந்து அங்கே உள்ள மக்களை வந்து ஒரு குறை கேட்டு என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் உங்களுக்கு இங்கே வந்தால் வந்து நல்லபடியாக இருக்கட்டும், இந்த விழிஞ்சியம் போர்ட் வந்ததுனால கேரள மக்களுக்கு என்னென்ன இது வரும், உங்களுக்கு சௌரியம் வரும், எப்படி ட்ரேடு வளரும், அந்த மாதிரி இன்புட்ஸ்லாம் நிறைய வாங்கியிருப்பார். வாங்கி அதை வந்து மத்திய அரசாங்கத்தை ரெப்ரசன்ட் பண்ணியிருப்பார். ஸோ கரெக்டாக வாங்கி ரெப்ரசன்ட் பண்ணினதுனால இப்போ விழிஞ்சியம் போர்ட் அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு போர்ட்டு கிடச்சிருக்கு, பெரிய திட்டம் கிடச்சிருக்கு. நம்ம இங்கே இங்கே இருக்கிற மாதிரி எப்போ பார்த்தாலும் மேடையில் ஏறணும்னா வந்து ஒன்றிய அரசாங்கம் வஞ்சிக்கிறது, வர வரப்போகாத அந்த டீலிமிட்டேஷனை வந்து வரப்போகிறதுன்னு நினச்சி அதில் ஒரு இதை பீதியை கிளப்புறது, மக்கள் தொகை ஜாதிவாரி கணக்கெடுப்பு நான் தான் கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு மாத்தட்டிக்கிறது, இது மாதிரி இதை மாதிரியான வந்து மடைமாற்றம் அரசியல் அங்கே இல்லை. அதனால தான் அந்த மக்களுக்கு வந்து விழிஞ்சியம் போர்ட் இன்னைக்கு கிடைச்சிருக்குது. மிகப்பெரிய ஒரு சிறந்த ப்ராஜெக்ட்னு பார்ப்போம். நம்ம வந்து ஒரு நீங்கள் எக்கனாமிக்கலாக நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணணும் அப்படின்னா அது வந்து நேச்சுரலி ரொம்ப டீப் வாட்டர், அதாவது ஒரு வெ அந்த கடல் வந்து மிக ஆழமான கடல். அது என்ன சொல்றாங்கன்னா ஒரு ஒன்பது மாடி கட்டடத்தோட இது ஹைட் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு ஆழம் அது. அப்படின்னா என்ன பார்த்தோன்னா அந்த பன்னாட்டு கப்பல் போக்குவரத்துல அங்கே வர முடியும். பெரிய பெரிய கப்பல்லாம் இருக்கு பார்த்தீங்க இல்லையா, அந்த பெரிய கப்பல்ல சரக்கு கப்பல்லாம் அங்கே வர முடியும். இது வரைக்கும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு பெரிய சரக்கு கப்பல்ல வந்து சரக்கு எடுத்துன்னு போறாங்க அப்படின்னு சொன்னா எக்ஸ்போர்ட் பண்றதுக்கோ இம்போர்ட் பண்றதுக்கோ அது வந்து எல்லா போர்ட்லையும் போக முடியாதுங்க. அப்போ இப்போ சென்னை போர்ட்டாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து கொச்சின் போர்ட்லாம் இருக்கு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் சின்ன ஷிப்மெண்ட் ஹேண்டில் பண்ணுற அளவுக்கு தான் அவங்க வந்து ஃபெசிலிட்டி இருக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா கொலம்போ இருக்கு இல்லைங்களா, சிலோன் இலங்கை இருக்கு இல்லையா, அந்த கொலம்போ ஏர்போர்ட்ல போயிட்டு அதுதான் அந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் சொல்லுவாங்க. ஸோ ஒரு பெரிய சரக்கு கப்பல்லேருந்து சிறிய சரக்கு கப்பலுக்கு சாமானை மாற்றுவாங்க, பொருட்களை மாற்றுவாங்க. அதுக்கப்புறம் அது வந்து அந்த பக்கத்துல உள்ள போர்ட்டுக்கு போகும். அதாவது எல்லா போர்ட்டுமே வந்து நீங்கள் அந்த பல்க் பல்க் ஷிப்மெண்ட் ஹேண்டில் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்காது. இயற்கை வளம் ஃபர்ஸ்ட், இயற்கை வளம் கடல் ஆழமாக இருந்தால் தானே அந்த வண்டி அங்கே போக முடியும், இல்லை சரக்கு கப்பல் போக முடியும். ஸோ அதனால வந்து இப்போ என்ன சொல்றாங்கன்னா இனிமேல் நம்ம அந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் பண்ணுகின்ற ஆக்டிவிட்டிஸ் இருக்குங்க இல்லையா, பெரிய கப்பல்லேருந்து சிறிய கப்பலுக்கு பொருட்களை மாற்றுவது, கொலம்போக்கு நீங்கள் போக தேவையில்லை, நேராக வந்து கப்பல் பெரிய கப்பல் எல்லாம் வந்து நீங்கள் வந்து இதுக்கு விழிஞ்சிஎம்கே வந்துடலாம் அப்படின்றாங்க. ஸோ எந்த விதமான ஒரு எக்கனாமிக் சேவிங்ஸ் பாருங்க நமக்கு இப்போ இல்லை. அதாவது இப்போ வந்து நீங்கள் கிழக்குலேருந்து வர கப்பல் முக்கியமாக குறிப்பாக பார்த்தீங்கன்னா சைனா, இந்தோனேஷியா, சிங்கப்பூர் அந்த மாதிரி கிழக்கு சைட்லேருந்து வர கப்பல்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் கொலம்போவில் போயிட்டு உங்களுக்கு தெரியும், நம்மளோட மேப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த கிழக்குலேருந்து வரும்போது கொலம்போ போயிட்டு கீழே வரைக்கும் கொலம்போவில் போயிட்டு அந்த டிரான்ஸ்ஷிப்மெண்ட் ஆகிட்டு தான் அந்த கப்பல்லாம் வந்து இதர் பாம்பேக்கு போகிறதுக்கோ இல்லைன்னா சென்னைக்கு போகிறதுக்கோ கொச்சின் போகிறதுக்கெல்லாம் போகும். இப்போ அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தேவை கிடையாது. ஸோ நீங்கள் நேராக வந்து விழிஞ்சியம் போர்ட்டில் வந்து டிரான்ஸ்ஷிப்மெண்ட் அங்கே இறக்கின்ட்டா நம்ம இந்தியாக்குள்ளேயே நம்ம அதை இறக்கிக்க போகிறோம். அதுலேருந்து பை ரோட்டில் கூட நீங்கள் மும்பைக்கு போகலாம், கொச்சினுக்கு போகலாம், சென்னைக்கு வரலாம், என்ன வேணால் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரியான மிகப்பெரிய சேவிங்ஸ் இருக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் வந்து நிகர லாபம் வரும் அப்படின்றாங்க, எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. அந்த இருபத்தெட்டாயிரம் கோடி ரூபாய் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நிகர லாபம் வரும் இன்னைக்கு தேதியில் அப்படின்னு சொல்லும் போது ஒரு பதினைந்து வருடங்களுக்குள்ள நீங்கள் போட்ட பணத்தை நீங்கள் முதலீட்டை திருப்பி எடுத்துட முடியும். இது இன்னைக்கு இருக்கிற ட்ரேட் நிலைமையில இது இன்னும் வளர வளர ஆரம்பிக்கும் போது சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அந்த நம்ம போட்ட முதலீடு வந்து மக்களுக்கு திரும்ப கிடைக்கப்படும். இதுல வந்து யார் நடத்துறாங்க? இது வந்து பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப்ல நடத்துறாங்க இல்லைங்களா? அதானின்னு சொல்றாருல, இப்போ ராகுல் காந்தி சொல்லியிருக்கணும்ல, நம்ம அதானியை வந்து ஊழல்வாதின்னு சொல்லியிருக்கோம், அம்பானியை ஊழல்வாதிகள் சொல்லியிருக்கிறோம். எதுக்கு வந்து சசி தரூர் அங்கே போய் மேடையில போயிட்டு வந்து எம்பி அங்கே நிற்கிறாரு, ஐஎன்டிஏ கூட்டணியில தானே ஜெயிச்சார் அவரு, சொல்லியிருக்கணும்ல. இப்பெல்லாம் மட்டும் வாய் மூடி மௌனியா இருக்கிறாரு அவரு இல்லைங்களா? பினராயி விஜயன் சொல்லியிருக்கணும்ல. அதனால பாத்தீங்கன்னா எல்லாமே சந்தர்ப்பவாத அரசியல், மடைமாற்றம் செய்யணும். உங்களுக்கு இவங்களுக்கு வந்து ஓட்டு வாக்கு வங்கியை கவருவதற்கு எதெல்லாம் பேசினா மக்களை மயக்கி கவர்ச்சி ஏற்படுத்தி வாக்குகளை வாங்க முடியும், அந்த இதில் தான் இருக்கிறாங்களே தவிர மற்றபடி ஒரு குவாலிட்டேட்டிவாக கன்ஸ்ட்ரக்டிவாக ஒரு நல்ல ஒரு டேட்டா பாயிண்ட்ஸோட நாட்டு மக்களுக்கு என்ன தேவை, நாங்கள் என்ன கொடுத்து செய்கிறோன்னு சொன்னோம், என்ன செஞ்சோம் அப்படின்றத சொல்லாமல் வந்து இவங்க போய் மக்களை சந்திக்கிறதுனால தான் வந்து இவர்களுக்கு தோல்வி வந்து மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கிறது.